Zee Tamil Saregamapa little champ season ஃபோரில் பங்கேற்ற ஒரு கண்டெஸ்டன்ட் தான் யோகேஸ்வரன் அவர்கள். அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு அழகான ஸ்டோரியை வந்து அவங்க பகிர்ந்திருக்காங்க. அதாவது நம்ம ஜீ தமிழ் ஆஃபீஸ்க்கு வெளியில் யோகேஸ்வரன், விஷ்ணு ரஞ்சன், நம்ம அபினேஷ், ஸ்ரேயான்வி, ஹர்ஷிதான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து நம்ம வடிவேலு சாரோடைய ஃபேமஸான அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தோடைய ரீலை வந்து செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் ஆஸ்கர் நாமினேஷனுக்கு தான்ற மாதிரி ரொம்பவே என்ஜாயபிள் மொமெண்ட்டாக வந்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வந்து அதை வந்து ரொம்ப அழகாக ரசிக்கிறாங்க. Because குழந்தைங்களை வந்து எப்படியாவது நம்ம திரும்ப பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் தான் வந்து இருக்காங்க. அதுவும் விஷ்ணு ரஞ்சன்லாம் வந்து நம்ம திரும்ப வந்து பார்க்கணும், ஏன்னா அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெய்னர் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு எல்லோருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த ஒரு ரீல் வந்து ஒரு ஹாப்பி மொமெண்ட்ஸாகவே இருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.